படைத்த இறைவனுக்கே எல்லா புகழும். யூடியூப் சேனலில் இப்போ நான் வர்றேன். அதான் 8-9 நிமிஷம் சேனலு. இதில் கேள்வி பதிலுக்கு கமெண்டில் கேள்விக்கு அதில் நான் பதில் சொல்கிறேன். கேளுங்க மணி.
ஐயா, சேவலுக்கு நேர் முள், மேல் முள், கீழ் முள், அதோட சிறப்பு அம்சம் மட்டும் சொல்லுங்க.
ம் ம் மேல் முள் கீழ் முள். முள் இப்படி பூமியை பார்க்குற மாதிரி இருந்தால் பறந்த காலுக்கு ஓட்டுமியா, காதில் குத்தி கீழே போடும். அதான் இந்த பூமி மேல் முள் அப்படிங்கும் போது முள் படாது. ஆனால் சுருக்குன்னு அடி வாங்கிருச்சு அப்படின்னா அந்த முள்ளை பாய்ச்சக்கூடிய அதான் அது ஆயுதம் தானே. அந்த சாவலுக்கு வந்து அது ஆயுதம். கத்தியை வந்து இப்படி குத்துறது இருக்குது, இப்படி குத்துறது இருக்குது, இப்படி குத்துறது இருக்குது. அந்த மாதிரி கீழ் முள் வந்து பறக்கிற காலுக்கு குத்தும்யா. நன்றி. அடுத்து கேளுங்க.
இல்லை, உங்களோட சேவை எப்படி வாங்குறது?
ஃபோன் அடிங்க, ஃபோன் அடித்து பேசுங்க. ஃபோன் அடித்து பேசுனீங்கன்னா நான் இருக்கு இல்லைன்னு சொல்லிடுவேன்ல. என்ன லைன் தேவலாக இருக்கும்ப்பா, அவ்வளோதான். அது தவப்பேன் பாட்டை எல்லாம் காலம் பார்த்ததாக இருக்கும். நன்றி. கேளுங்க.
ஐயா, வாத்தியார் இருந்து சண்டை விட்டா இது எப்படிங்க?
புரியலையே.
வாத்தியார் இருந்து சண்டை விட்டா எப்படி?
வாத்தியாருன்னு சந்தை விட்டு அது வேறு மாதிரி தான். அவர் சொல்கிறத நம்ம கேட்கணும். நம்ம எங்கே கேட்க போகிறோம்? வாத்தியார் குருநாதர் அப்படின்னு சொன்னால் இது வந்து கவர்மெண்ட் அங்கீகாரம் பெற்றது. இன்றைக்கி ஹெட்மாஸ்டர் வாத்தியார்லாம் இருக்காங்க. சேவை சண்டைக்கு வாத்தியார்னு அது அனுபவமான ஆளை நம்ம தேர்ந்தெடுத்து வச்சுக்கணும்ப்பா. அவங்க சொல்கிறது கரெக்டாக இருக்கா? அதே பாச்சாப்பா இருக்கார் அப்படின்னா இது ரெண்டாம் தண்ணியில் பந்தயம் அடிக்குன்னு சொல்லுவார், ரெண்டாம் தண்ணியில் பந்தயம் அடிக்கும். அதுதான் அவர் ப்ளஸ் பாயிண்ட்டு, அவருடைய அறிவுத்தன்மை. இது பந்தயம் கொடுக்குன்னு சொன்னார்னா பந்தயம் கொடுத்துரும். இதுக்கு இதுக்கு ஏன் போட்டீங்க, சரி வராது, சரி போவோம் அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி சரி போயிடும். அந்த மெமரி வந்து அந்த வயசு வரும்போது வந்துருமியா. அதுதான் வாத்தியார். அவருக்கு சொல்ல நம்ம கேட்டு நடந்தால் ஒரு நல்லதுப்பா. தாய் மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. குரு அப்படிங்கும்போது அவர் சொல்கிறது இப்போ யார் கேட்குறா? நீ என்ன சொல்கிறது? நான் நீ தெற்க போச்சுன்னா நான் வடக்க போவேன், நான் வடக்க போச்சுன்னா நான் தெற்க போவேன் அப்படின்ற அளவில் இன்றைக்கி பிள்ளைகள்லாம் இருக்குது. அது அதுக்கு சுய அறிவாகவே மோட்டிப்பாக நம்மளை ஒன்று பேச விட மாட்டேங்கிறாங்க. ஒன்று பேசிட்டோம்னா அதுக்கு எதிர்வாதம் பேசுகிறாங்க. அதெல்லாம் அந்த காலத்துலலாம் அப்படி கிடையாதுங்க. தலைவர்லாம் அங்கே நிற்கிறாங்க அப்படின்னா கிட்டத்தில் நாங்கள் போக மாட்டோம். ஆனால் அது பிரகாரம் கரெக்டாக இருக்கும். ஆமாம், இன்றைக்கி டீச்சர்கிட்ட பாடம் படிக்கிறேன் அப்படின்னா காலேஜ் வரையும் போயிடுறோம்ல, அவங்க கொடுக்குற அறிவு தானே. அதே மாதிரி இந்த சேவை கோழியில் குருநாதர் சொல்வதை நம்ம கேட்டு நடக்கிறது ரொம்ப நல்லது, சிறப்பாக இருக்கும். ஆமாம், அவங்க காஞ்ச மரம்பா, வயசானவங்க வந்து காஞ்ச மரம் ஆணி இறங்காத ராஜா. ஆமாப்பா, எல்லாம் நீங்கள் உங்கள் வயசுலாம் வந்து பச்சை மரம் ஆணி ஈஸியாக இறங்கிடும். அதுக்கு தான் சொல்கிறது, பெரியவங்க சொல்கிறத கேட்கணுங்கிறது. நன்றி. சொல்லுங்கள் அடுத்து.
இல்லை, நல்ல ரெண்டு கோழி இருந்தால் சொல்லுங்க.
நல்ல ரெண்டு கோழி, கெட்ட ரெண்டு கோழிலாம் கிடையாது. கோழிலாம் லைன் கோழி ரெண்டு கோழி இருக்குது. நான் அடுத்து ஃபோன் பண்ணுங்கள், போட்டு விட்றேன் பாருங்கள். ஹாய் போட்டு விடுங்க, நான் உங்கள் படத்தை போட்டு விட்றேன். ஃபோனில் பேசுங்க. நன்றி.
யூடியூப்பு அப்படிங்கும்போது ரொம்ப காலமாச்சு யூடியூப் போட்டு. ரொம்ப காலம் ஆச்சுன்னா ஒரு 4 மாதம் ஆச்சு. ஆமாம், இப்போ தான் யூடியூப்புக்கு வர்றோம். எல்லாம் ஆதரவு தாங்க. கமாண்டு போடுங்க, கமாண்டில் கேட்குறத கேளுங்க, கேள்வி பதிலெலாம் வரும்யா. ஆமாய்யா, நன்றிங்கய்யா. அடுத்து கேளுங்கய்யா, கமாண்டு கேளுங்க. இந்த டயத்தில் வந்து
ஐயா, அந்த வளைவி சண்டை போட்ட வீடியோ போட்டோம் ஐயா, அந்த ரிசல்ட் நானுங்க
எந்த வளைவி
நான் ரீல்ஸில் போட்டோங்க வளைவியும் இதுவும்.
அந்த ரிசல்ட்டு வந்து வளைவி வந்து மேரியா பறந்துருச்சுப்பா. ஆமாம், அவ்வளோதான் சொல்ல முடியும். அந்த ஒரு சண்டை, முதல் தனி சண்டை, மேரியா பறந்து ட்ராவ் ஆயிடுச்சுப்பா. நன்றிப்பா. அடுத்து கேளுங்க.
ஐயா, மேக் ட்ரா கீக் ட்ரானா நாங்க
மேக்கை ட்ரான்னா கீக்கை ட்ரா அப்படின்னா என்ன? மேக்கையா பறக்குது அப்படின்னு சொல்லுவாங்களே ராஜா, இது கூடயா உங்களால் புரிஞ்சுக்கிற முடியல? இப்போ ஒரு காலத்தில் 2 சேவை பந்தயத்தில் பறக்குது அப்படின்னா, ஏய் அது மேக்கையா பறக்குதுயா, மேக்கையா அப்படின்னு சொன்னால் அதான் அடுத்து தட்டிக்கிட்டு வருதுன்னு அர்த்தம். ஏய் இது கீக்கையா பறக்குது அப்படின்னா அடியை வாங்குதுன்னு அர்த்தம்ப்பா. அடியை வாடியை கொடுக்கும், அதுக்கு தோது இல்லாமல் மாட்டிக்கிறது. வேற என்ன, தோது இல்லாமல் மாட போகும்போது அது பிடிச்சி அடிக்கிறதுக்கு எசவாகி போயிடுது. அதான் மேக்கை கீக்கை, மேக்கையா பறக்குது அப்படின்னா நல்லா ஜூட்டாக பறக்குது. அந்த ஒன்றாந்தண்ணிக்கு பறந்த பறவை அதே மூணாந்தண்ணிக்கு இருக்கியா, அந்த ஒன்றாந்தண்ணியில் எவ்வளோ ஜூட்டாக பறந்துச்சோ அதே மூணாந்தண்ணிக்கு இருக்குது அப்படிங்கிற கணக்கு தான் மேக்கை கீக்கை அப்படிங்கிற கணக்கு சொல்லுவாங்கப்பா. நன்றிப்பா. அடுத்து
ஐயா, அடித்து கீழே போடுற மாதிரி சேவை இருந்தால் சொல்லுங்க உங்கள் லைனேஜில்.
கமாண்டில் ம் ம் இல்லை ஆசை தான் பறக்கிற நான் தான் இங்கே இப்போ சென்னைக்கு போகணும் அப்படின்னா பறந்து போய் இறங்கிடணும் ஒரு மணி நேரத்தில் அப்படின்னா முடியுமா ராஜா? ஏன்ப்பா அடித்து கீழே போடுற மாதிரி சேவல் இருக்குது. அதெல்லாம் தோது பார்த்து செய்கிறது தான். சேவலுக்கு தோது இலக்கு கிடச்சுன்னா அடித்து கீழே போட்டுரும். அது கொடுக்காட்டினா எப்படி அடித்து கீழே போட முடியும்? ஆ, இதெல்லாம் சிந்திங்க ராஜா, சிந்திங்க. அடித்து கீழே போடுற மாதிரி அப்படின்னா இருக்குயா, சாவை இருக்குது. எதிரி ஆப்பனட்டு வந்து நம்ம வலுவாக நினைக்கணும். ஆப்பனட்டெல்லாம் நம்ம லேசாக நினச்சிட்டு சாவல் இறக்க முடியாதுயா. அந்த அடித்து கீழே போடுற மாதிரி அது தலையை கொடுத்துச்சுன்னா தான் இதை அடித்து கீழே போட முடியும். புரியுதா நான் சொல்கிறது? ஆ, ஒரே இடத்துல பஸ்ஸு நின்றுச்சுன்னா ஊர் போய் சேர முடியுமா? ஒரே இடத்துல பஸ்ஸு நிற்கிது, ஊர் போய் சேர முடியுமா? 4 வீல் அப்படியே ரோலிங் ஆகணும், அப்போ தான் ஊர் போய் சேர முடியும். அதனால் அடித்து கீழே போடுறது, அதே அடித்து கீழே போடுறத அடுத்த சண்டையில் இது அடித்து ஆப்பரேட் அடித்து கீழே போட்டுருப்பியா? சேவை சண்டையில் சொல்ல முடியாது ராஜா. நான் தான் வல்லவனுங்கிறத எவனுமே சொல்ல முடியாது. நல்ல சேவை சொல்லலாம், நல்லா பறக்கும் சொல்லலாம், அவ்வளோதான் சொல்ல முடியுமே தவிர நாங்கள் தான் கிங்கு அப்படிலாம் யாரும் ஒன்றும் சொல்ல முடியாது. ஆமாம், நன்றி. அடுத்து கேளுங்க.
கமாண்டு பதில் கேளுங்க, இதுக்கு கமாண்டு கேளுங்க. கமாண்டு நீங்கள் கேட்க கேட்க நாங்கள் அடுத்து யூடியூப் வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம். அதாவது ஒரு சேவை இருக்குது, இந்த காலையில் தொடப்பு, சாயங்காலம் தொடப்பு, இந்த வெயில் காலம் வருது, அதை செய்யணும். அதை செய்யாமல் ஒன்றுமே செய்யாமல் சும்மா தெரிஞ்சா கூண்டில் வந்து அடைஞ்சிச்சா கதவை போட்டோமா இப்படி இருந்தால் சேவை சேவலாக இருக்காது. ஆமாம், கைப்பட்டால் தான் ஏன் கண்ணாடி. காலைல சாயங்காலம் மூஞ்சி கிஞ்சிக்கலாம் தண்ணி நினச்சி சேவலை பாருங்கள், அப்படி கற்று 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 கற்றுன்னு மினுக்க ஆரம்பிச்சிடும். இது ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக செய்யுங்க. சேவைக்கோழி வளர்க்குறது இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். இன்ட்ரெஸ்ட் இல்லாட்டினா செய்ய முடியாதுயா. அதை பிடிச்சி இறைய விட்டணும், இறந்து கேட்டினா இற விட்டணும். இவங்க விட்டுருவாங்க, ஒன்றுமே செய்ய மாட்டாங்க. அப்பா சுக்காரிக்கத்தான் செய்யும், மெலிக்கத்தான் செய்யும். அது எதுக்கு அதையும் கவனிக்கணும். நம்ம 3 நேரம் சாப்பிட்றோம்ல, பசிக்குது அப்படின்னு சொல்லி, அதே மாதிரி அதையும் கவனிக்கணும்யா. இதெல்லாம் இந்த காணொலியில் பதிவு பண்ணிக்கிறேன். நன்றி. சொல்லுங்கள். அடுத்து கமெண்டில் சொல்லுங்கள் மணி.
அதாங்க சொல்லுங்க. ஐயா, கோழி குஞ்சு கால் வீங்கிருக்கா?
எத்தனை மாதம் குஞ்சு?
இது போடணும் ஐயா.
அதை போடல ஐயா. 4 மாதம் தாய் பிரிக்கிற வரையும் தாய் சூடுதான்ப்பா அதுக்கு மருந்து. தாய் அரவணைக்குது பார்த்தீங்களா, இந்த கையில் 4 இருக்கு, இந்த கையில் 4 குஞ்சு, அதுதான் அதுக்கு மருந்து. 10 நாள் குஞ்சு, 1 மாதம் குஞ்சு, 2 மாதம் குஞ்சுக்கெலாம் அதெல்லாம் மருந்து போட்டால் செத்து போயிருங்கய்யா. அந்த 4 மாதம் தாயை விட்டு பிரிஞ்சோன்னா அப்புறம் வேணால் அதுக்கு மருந்து சொல்லலாம், மருத்துவம் செய்யலாம். கால் வீங்கி இருக்கா அப்படின்னா சும்மா மஞ்சளை மட்டும் உப்பையும் தேய்ச்சி விடுங்க, தாய் சூட்லேயே அது சரியாயிரும். நன்றி. எவ்வளோ அப்போ இதை முடிச்சுக்கிறோமா?
8 நிமிஷம் 8 நிமிஷம் இருக்கு.
ரைட்டு. இந்த யூடியூப் சேனலில், இந்த சேனலில் அடுத்து ஒரு சேனல் போட போகிறோம். அதில் வந்து நீங்கள் கமெண்டில் நீங்கள் கேட்கலாம், அதுக்கு நாங்கள் பதில் சொல்லுவேன். யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆமாம், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆமாம், கமெண்ட்லையும் நீங்கள் கேள்வி பதில் கேளுங்க, நான் சொல்கிறோம். அசல் சேவல் களம் வரலாறுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் காதர் பாய்.